மே 1 ரிலீஸ் ஆன 3 படங்கள், ஒன்று ரெட்ரோ, ஒன்று வந்து டப்பிங் படம் தான், ஹிட் 3 தெலுங்கு டப்பிங், அடுத்தது வந்து டூரிஸ்ட் ஃபேமிலி. மூணுமே வேற ஜானர் போனதால ஒன்றுக்கு ஒன்று போட்டி கிடையாது. ரெட்ரோ வந்து பெரிய பட்ஜெட்ல படம், நானியோட படம் வந்து ஒரு கிரைம் த்ரில்லர், அதுவும் பெரிய பட்ஜெட் தான். டூரிஸ்ட் ஃபேமிலியும் அவங்க வந்து ப்ரொமோஷனுக்காக பெரிய பட்ஜெட் ஒதுக்கி, அதுவும் பெரிய பட்ஜெட் தான். ஏன்னா சசிகுமார், சிம்ரன் இந்த ரெண்டு கேரக்டர்ஸ் பண்ணாலே அது பெரிய பட்ஜெட் தான். அபிஷன் ஜீவன் முதல் பட இயக்குனர், 24 வயசான ஒரு இளைஞர் தான். ஒரு சென்சிட்டிவ் சப்ஜெக்ட் எடுத்துட்டு இருக்காரு. ஸ்ரீலங்காலேருந்து தமிழ்நாடுக்கு வந்து கோவிட் டயத்துல ஓடி வர ஒரு ஃபேமிலி எவ்வளவு தூரம் கஷ்டப்படுறாங்க. சசிகுமாருக்கு வந்து ஒய்ஃப் சிம்ரன் வசந்திக்கிற கேரக்டர்ல, இவர் தாஸ். இவர் வந்து ஒரு கேரளான்னு பொய் சொல்றார். ஆனா இவங்களோட அந்த பேசுறதை வச்சு எல்லாரும் கண்டுபிடிச்சிடுறாங்க. தமிழ்நாட்டுல புதுசா வர மக்களுக்கு யாருமே ஹெல்ப் பண்றது இல்லை, பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் எதுவுமே ஹெல்ப் பண்றது இல்லை. அது ஒன்றும் புதுசு இல்லை. நெய்பர்ஸ் வந்து ரொம்ப அவங்க வந்து ஒரு வார்ம் எடுத்துக்கிறதுக்கே ஒரு 6 மாசம் ஆயிடும் தமிழ்நாடுல, அப்புறம் தான் வருவாங்க. ஸோ புது முகங்களை வந்து இலங்கையிலேருந்து வந்தாங்க அந்த பாஷை தெரிஞ்ச அப்புறம் யாருமே அவங்களுக்கு முதல்ல உதவுறதில்லை. அவருக்கு வந்து சசிகுமார் வந்து வேலை பண்ணியே ஆனங்கிற ஒரு நிர்பந்தத்துல ஒரு கார் டிரைவர் வேலை கிடைக்கிறது. முதலாளி வந்து முதல்ல கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருக்கார் MS Bhaskar. ஆனா அவரோட அன்பையும் காட்டுறாரு. சில மெசேஜஸ் எல்லாம் சொல்லியிருக்காரு, எல்லா மக்களையும் நம்ம ஒரே மாதிரி தான் பார்க்கணும். அவரோட வந்து வேலையாள் வந்து இவருக்கு ஒரு சீன் காமிச்சிருக்காரு, இவருக்கு கப்புல டீ கொண்டு கொடுப்பாரு. அப்ப பாஸ்கர் சொல்லுவாரு, நம்ம யார் வந்தாலும் நம்ம வீட்டு விருந்தாளிக்கு அந்த பிளாஸ்டிக் கப்பில் கொடுக்காம நம்ம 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 சாப்பிட்றதுல தான் கொடுக்கணும்னு. அதெல்லாம் வந்து ஒட்ட வச்ச மாதிரியா இருக்கு. உண்மையை சொல்ல போனோம்னா ஒரு அகதி, பிழைக்க வந்த அகதி, அந்த வந்து ஒரு ஒரு எலிமெண்ட் ஆஃப் காடே ஸ்ட்ரைக் ஆகல. அவங்கள பார்த்து ஒரு பாப உணர்ச்சியே வரல. அது எதனாலன்னு சொல்ல முடியல. அது டைரக்டர் ஒருவேளை சப்போர்ட்டிங் கேரக்டர் ஸ்ட்ராங்கா இல்லையோ, இல்லை எடுத்துட்டு கருத்தை வந்து சரியா சொல்ல முடியலையோன்னு தான் தோன்றது. ஒரு பரிதாபமே வரல. அவர் சாதாரணமா ஒரு ஆள் வேலைக்கு தேடுறா, 2 குழந்தைகள் இருக்கு, 2 பையன்கள் மிதுன் அண்ட் கமலேஷ். பசங்க ஸ்மார்ட்டா இருக்காங்க, வேலைக்கு தேடணும். அப்புறம் சிம்ரன் வந்து அவங்களோட பெரிய நடிகை, பெரிய அவங்களுக்கு ஒன்றும் ஃபுட்டேஜ் கொடுக்கல, ஒரு சிரிப்பாலேயே கவர்றாரு. பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் அவங்களோட நீங்க எப்படி இருந்தாலும் நான் வந்து நன்னா தான் இருப்பேன், நாங்கள் ஃப்ரெண்ட்லியா தான் இருப்பேன்னு சொல்லி ஃப்ரெண்ட்லியா கொன்றார். சில செட் பீஸ் சுச்சுவேஷன்ஸ் இவரோட கேரக்டர் கொன்றதுக்குன்னே பண்ண மாதிரி இருக்கு. பக்கத்து வீட்டு பெண்மணி இறக்குறாரு, அதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு நேச்சுரலா இல்லை.
டூரிஸ்ட் ஃபேமிலி மிகவும் எதிர்பார்த்த படம். ஒரு ஹானஸ்ட் எஃபர்ட், ஹானஸ்டா சொல்லியிருக்காங்க. But honestly could have done better. Script நிறைய லூப் ஹோல் இருக்கு, எமோஷன்ஸை டச்சே பண்ணல. இந்த ஸ்கிரிப்டுக்கு வெயிட் வந்து ரெண்டு கேரக்டர்ஸ் மட்டும் இருந்தா போறது. சசிகுமார், சிம்ரன் அவங்களோட ரெண்டு கேரக்டர்ஸ், அவங்களோட வந்து ஸ்டாக் இருக்கு, அவங்க பெரிய நடிகர். ஆனா கதை இல்லை, கண்டிப்பா கதை இல்லை. எங்கேயுமே வந்து ஒரு பரிதாபம் வரல, பிடிப்பே இல்லை. யோகி பாபு போட்டாதான் படம் ஓடும் டிஸ்ட்ரிபியூட்டர், அதனாலதான் அவர் கொண்டு வந்திருக்காரு, கண்டிப்பா தெரியுது. 80ஸ்ல வந்து அனுராதா இல்லாத படமே கிடையாது. டான்ஸ் டான்ஸ் ஐட்டம் பண்ணுவாங்க, அவங்க இல்லாத படம். அது மாதிரி யோகி பாபு இருந்தாதான் படம் சேல் ஆகும்னு அவர் ஒரு அண்ணா பண்ணு அவரோட பார்ட்டை பண்ணியிருக்கார். அதுக்கு மேல அவருக்கு பண்றதுக்கு ஸ்கோப்பும் இல்லை. ஆனா அவர் இருந்தா ஒரு ஸ்கிரிப்டுக்கு பலம்னு சேர்க்காம ஆர்டிஸ்ட் வேல்யூக்காக சேர்த்திருக்கார். இந்த இது கான்செப்ட் ஸ்லோலி போனோம். யோகி பாபு மேல தப்பு இல்லை. அவர்களெல்லாம் அகதிகளாக தான் வாழ்ந்திருக்காங்க, வாழ்ந்து கொண்டிருக்காங்க, அப்படிதான் வாழவும் போறாங்க. ஆனா இந்த இதுல, இந்த சூழ்நிலையில, இந்த பேக்ரவுண்ட்ல ஒரு ஃபேமிலி வந்து செட்டில் ஆறாங்க தமிழ்நாடுல. ஆனா அவங்களுக்கு வந்து ஒருத்தர் உதவி பண்றார். அவங்களுக்கு ஆதார் கார்டு எதுவுமே இல்லை. அவங்க வேலை வாங்கணுங்கிறதுக்காக புதுசா ஒரு ஐடி கார்டு, ஒரு ஆதார் கார்டுலாம் பண்றதுக்கு வந்து உதவி பண்ணி அவர் வேலையும் கிடைக்கிற மாதிரி பண்றார். இது எவ்வளவு தூரம் சாத்தியம், இது எவ்வளவு தூரம் வந்து இது எவ்வளவு தூரம் சாத்தியங்கிறத விட எவ்வளவு தூரம் வந்து படத்துல காமிச்சது கரெக்டுங்கிற நிச்சயமா ஒரு கேள்விக்குறி இருந்திருக்கு. போலீஸும் அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்றாங்க. போலீஸ் தான் அவங்கள வந்து பிடிச்சி உள்ள வைக்க வேண்டியவங்க. அவங்களே எதுக்கு சப்போர்ட் பண்றாங்க? சென்சார்ல எப்படி இது வந்து தப்பிச்சது? மிகப்பெரிய கேள்விக்குறிகள். இதெல்லாம் நீங்க தேட்டர்ல தான் வந்து பார்க்கணும். இதுல என்ன நடக்கிறதுன்னா, அந்த டயத்துல வந்து ஒரு பாம் பிளாஸ்டும் நடக்கிறது. நிச்சயமா வந்து சந்தேகம் வந்து அந்த கை வந்து இவங்க மேலதான் போகும். ஆனா போகாம இருக்கிறதுக்கு டைரக்டர் வந்து சின்ன உத்தியை வந்து ஒரு கையாண்டுறார். நம்ம புரோட்டகோனிஸ்ட் தாஸ் சசிகுமார் வந்து தன்னுடைய அவரோட அந்த ஃப்ரெண்ட்லி நேச்சர்னால எல்லாரையும் வந்து சிநேகிதனா பண்ணி அந்த எல்லா காலனிலையுமே இலங்கை தமிழ் பேசுறாங்க. ஒரு சிக்கா இருக்கட்டும், ஒரு கேரளேட்டா இருக்கட்டுமே, எல்லாருமே இலங்கை. போலீஸ்க்கும் புரியல இதுல எல்லாருமே இலங்கை தமிழ் அந்த மாதிரி சொன்னது நல்லா இருக்கு. ஆனா இது எவ்வளவு தூரம் வந்து டிவியேட் பண்ணிருக்காங்க. சென்சார்ல இது எப்படி எஸ்கேப் ஆச்சு? போலீஸ் வந்து உறுதுணையா இருக்கலாமா? மிகப்பெரிய கேள்விக்குறிகள் கண்டிப்பா இருக்கு. இதெல்லாம் நீங்க வந்து நிச்சயமா திரையில பார்த்தாதான் உங்களுக்கு வந்து தெளிவா புரியும். வாழ்த்துக்கள்.